Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. பிரபல டிவியில் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினவங்க தான் டிடி. இப்போ சீரியல், படங்கள் அப்படின்னு நடிச்சுக்கிட்டு இருக்கிறதோட சில படங்களுக்கு டப்பிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. திவ்யதர்ஷினி கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருடம் தன்னுடைய நீண்ட நாள் நண்பரான ஸ்ரீகாந்த் அப்படின்றவங்களை காதலித்து திருமணம் செய்துட்டு வெறும் மூணு வருஷத்திலே, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் விவாகரத்து பண்ணிட்டாங்க. விவாகரத்துக்கான காரணத்தை வந்து அவங்க இது வரைக்கும் சொல்லாமல் இருந்த நிலையில ரீசெண்டாக இதுக்கான காரணத்தை சொல்லியிருக்காங்க. விவாகரத்தாகி ஏழு வருஷங்கள் ஆகியுமே தனிமையாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இவங்க இப்போ தன்னுடைய தந்தைக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை பற்றி பேசியிருக்காங்க. தன்னுடைய தன்னுடைய மரண தருவாயப்போ அவர் குடும்பத்தை பார்த்துக்கிறதா சொல்லியிருந்தாராம். அதுக்கு டிடி நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேசியிருந்தாங்களாம். தந்தை இருந்து பத்தொன்பது ஆண்டுகள் ஆகியிருக்கக்கூடிய நிலையில கடந்த நாலு வருடத்துக்கு முன்னாகவே அவருக்கு கடிதம் ஒன்று எழுதி அதை இன்ஸ்டாகிராம்ல பதிவிடவும் செஞ்சிருக்காங்க. அதுல நீங்க உயிரோடு இருந்தப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஷர்ட் வாங்கி கொடுக்காததை நினைச்சு நான் இப்பவும் வருத்தப்படுறேன், அவரை எல்லா நாளும் மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டிடியுடைய அப்பா அவங்க சின்ன வயசுல இருந்தே தன்னிச்சையா செயல்படுறதுக்கு பல செயல்களை செய்ய வைத்திருந்ததாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.